மூதேவிங்கிறது யாருன்னு தெரியுங்களா? நம்ம மூதேவி அப்படின்னு சொன்னாலே எதனால அபசகுணம் அப்படின்னு நினைக்கிறோங்கிறது தெரியுங்களா? இதை பத்தி இந்த ஒரு வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மூதேவி அப்படிங்கிறவங்க ஸ்ரீதேவியினுடைய அக்கா தாங்க. அதாவது மூத்த தேவி அப்படிங்கிறது தான் மருவி இப்ப மூதேவி அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு இருக்கோம். மூதேவிங்கிறவங்க பல்லவர் காலத்திலேயே அவங்களுக்கு எல்லாருக்குமே குலதெய்வமா விளங்கிட்டு இருந்திருக்காங்கங்க. இப்பதான் நம்ம எல்லாருமே அபசகுணம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம். பல்லவர் காலத்தினுடைய ஆட்சி காலத்துக்கு அப்புறமும் சேர சோழர்களுடைய ஆட்சி காலத்திலையும் அவங்க எல்லாருமே மூதேவிங்கிறவங்கள கடவுளா வழிபட்டிருக்காங்க. அதுவும் குலதெய்வமா வழிபட்டிருக்காங்கங்க. எல்லாருடைய கருத்துலையும் ஸ்ரீதேவி அப்படிங்கிறவங்க வீட்டுல நல்லது செய்வாங்க, பணத்தை கொண்டுட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆனா மூதேவி அப்படிங்கிறவங்க வீட்டுல துரதிருஷ்டத்தை கொண்டுட்டு வருவாங்க, அபசகுணத்தை கொண்டுட்டு வருவாங்கன்னு சொல்லி சொல்றாங்கங்க. ஆனா அது வந்துட்டு முற்றிலும் பொய்யுங்க. அதை எப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல சுத்தம் இல்லாம சோம்பேறித்தனமா இருக்கிறவங்கள அவங்க குடும்பத்துக்குள்ள புகுந்து அவங்க எல்லாத்தையுமே நல்வழி படுத்திட்டு மூதேவி அப்படிங்கிறவங்க வீட்டை விட்டு வெளியில போவாங்கங்க. அவங்க போறப்பவே இந்த வீட்டுல உள்ள துரதிருஷ்டம் எல்லாத்தையுமே அவங்க வீட்டை விட்டு வெளியில எடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் லக்ஷ்மி தேவி, அதாவது ஸ்ரீதேவி அப்படிங்கிறவங்க வந்துட்டு வீட்டுல குடியேறுவாங்கங்க. இதை தான் மக்கள் எல்லாரும் எப்படி புரிஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மூதேவி வந்தா அபசகுணம், அதிர்ஷ்டம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்கங்க. ஆனாலும் நம்மள பல பேருக்கு அவங்க நம்மளுடைய கடவுள்னு தெரிஞ்சும் அவங்கள வழிபடுறதுக்கு மனசு வராதுங்க. அது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனா மூதேவி அப்படிங்கிறவங்க மூத்த தேவி, நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே குலதெய்வமா வழிபட்டவங்க. இதை பத்தி ஔவையாரும் திருவள்ளுவரும் தன்னுடைய நூல்ல வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்கங்க.